மாவட்ட.
அடுத்த பக்கம் தண்ணி வண்டி பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க சரி கேட்டுக்கிறேன். அப்புறம் இப்போ நாங்கள் விவசாயம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறனால ஏதாவது உதவி பண்ண முடிஞ்சால் உழவு மானியம் அதெல்லாம் எனக்கு.
தேவையை பெருசு.
அப்புறம் ஆவின் பால் கம்பெனி போடலான்னு இருக்கோம். இப்போ ஏதாவது மாடு கீடு வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் பண்ணிடுங்க சார். ரைட்டுங்க, நன்றி. இது எங்கள் ஊரில் நிறையா.
நாங்கள் எல்லாம் கூரை போட்டு எல்லாம் விவசாயின்னு சாய வச்சுருக்காங்க. விவசாயம் பண்ணி கூரை போட்டு ரொம்ப மோசம். சரியாக வந்து வாங்கவும் மாட்டேங்கிறாங்க, அறுக்கிறதுக்கு ஆள் கிடைக்கல. ரொம்ப வேதனைப்பட்டுக்க வேண்டியிருக்குது. அதனால் அதுக்கு எங்கள் ஊருக்கு இந்த கையில் கை மிஷின் அப்படின்ட்டாங்க. என்ன போய் சரின்னு சொல்லிட்டு என்ன புளியேட்டை என்ன சார் சொன்னாங்க ஆரி அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, ஏம்மா நம்ம ராஜேந்திரன் தானே அது நீங்கள் இப்படி சொல்லியிருக்கீங்க, அதை அவங்க செஞ்சு கொடுமா அப்படின்னு சொன்னாங்க. சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நான் மேடம் வந்தோடனே சொல்லி பேசுகிறேன் அப்படின்னு நான் வந்துட்டேன். சரி சரி. அம்மா வந்து ஜாயமன் அன்றைக்கே என்னை என்கொயரி போட்டிருந்தாங்க. நான் போயிருந்தேன். நைட்டு 8 மணிலேருந்து காலையிலேருந்து சாப்பிடாமே இருந்தேன், பசியோடு இருந்தேன். அந்த டீயை 2 முறுக்கு மட்டும் கொடுத்து தண்ணியை கொடுத்தாரு. எல்லாம் கெடுத்தாங்க, அதுக்காக போயிட்டாங்க அப்படின்னு என்னை பார்க்கறதுக்கு. சரின்னு அப்படி இருந்தது. அதனால் எனக்கு அதை வந்து ஓடுறேன்னா சாப்பாடு கொஞ்சம் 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 ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். வணக்கம், வணக்கம், வணக்கம். சரி.
அடுத்தது வந்து நம்ம கூட்டு ஒரு பகுதி நேர ரேஷன் கடை நடக்குது ரத்தம்பளை புதூரில். அந்த ரத்தம்பளை புதூர் கடையில் வந்து வாடகை கட்டடம் இயங்கிட்டு இருக்கு. நம்முடைய சொந்த கட்டடம் ஒன்று இருக்குது, சிறு சமுதாய கூடம் ஒன்று இருக்குது. அந்த கட்டடத்தில் இயங்கினா நம்ம வாடகையும் மிச்சம், நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அந்த உடனடியாக போன மாதமே சொன்னேன், ஜெயார் பார்க்குறேன்னாரு, திருமதி மேடம் பார்க்குறேன் நாங்கள் என்ன ஒரு அதை மாற்றிட்டா ரொம்ப நன்றி மேடம். நன்றி சார்.
கொடுத்துட்டாங்க. ரொம்ப நன்றி சார். சார், இப்போ வாய்க்கால் அந்த பாலம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால இப்போ தண்ணி அடைச்சிருக்காங்க. அதில் எடுத்து போட்ட அந்த கல் பூரா உள்ளே தான் கிடக்குது. பெரிய பெரிய மரங்கள் கிடக்குது. இப்போ இந்த தண்ணி இல்லாத நேரத்தில் அந்த 100 நாள் வேலையை ஆட்களை விட்டுட்டாச்சும் அதை சரி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா பரவாயில்லைங்க சார். இல்லைன்னா தண்ணி வந்தது அப்படின்னா யாராவது பிள்ளைங்க எதுவும் விழுந்தாங்கன்னா அந்த கல்லில் விழுந்து அடிபட்டு போயிடும். மரமெல்லாம் பெருசு பெருசாக கிடக்கு உள்ள. அதை கொஞ்சம் வெட்டி அதை சுத்தம் பண்ண சொல்லிடுங்க. ஸோ அதே மாதிரி சார், பால்வாடி ஒன்று கட்டியிருக்காங்க அந்த கரை மேலே. அந்த பால்வாடி வந்து வாய்க்காலை ஒட்டி இருக்கனால குழந்தைங்கள வெளியே விளையாட விடுறதுக்கு பயப்படுறாங்க. அதை சுற்றி ஒரு சுற்றுச்சுவர் ஒன்று போட்டு கொடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் சௌகரியமாக இருக்குங்க சார். Thank you sir.
அடுத்து ராஜா பணிக்கம்பட்டி.
ஐயா வணக்கம் ஐயா. நான் இந்த வருஷம் தோரை சாகுபடி பண்ணியிருந்தேன் சார். இது வரைக்கும் தோரை காய்க்கவே இல்லை. இங்கே வந்து பார்த்தாங்க, வேளாண் துறையிலையும் வந்து பார்த்தாங்க, எல்லா 2-3 அதிகாரிகளும் வந்து பார்த்தாங்க. செடி வந்து இது வரைக்கும் பூ வைக்கல, எதுவும் வைக்கல. நான் தோரை போட்டதில் இந்த வருஷம் எதுவுமே எடுக்கல. இப்போ நான் தான் கை கால் செலவு பண்ணி தான் அதை வெட்டி எடுத்து அதை அப்புறப்படுத்தணும். அதனால அது கொஞ்சம் நிவாரணம் கொடுத்தா பரவாயில்ல.
இந்த விதை எங்க வாங்குனீங்க?
விதை ஆஃபீஸில் தான் வாங்க சார்.
தரமற்றதா இருக்குது சார். அதெல்லாம் வந்து ஒரு கார்பரேட் நிறுவன செயல்முறையினால அது மாதிரி இருக்குது சார். கொஞ்சம் தரமற்ற நானே உளுந்து போட்டு உளுந்து பயிர் வந்து சரியாகவே இல்லைங்க. எல்லாமே இடுபொருள் எல்லாமே போட்டு சரியாக வராமல் ரொம்ப எங்களுக்கு விவசாயிக்கு ரொம்ப நஷ்டமா இருக்குது. அதனால கொஞ்சம் கொடுக்கக்கூடிய தரமான விதைகள் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்ல கண்டிப்பாங்க. அது
அது சீல்டு அவங்க என்ன கொடுக்குறாங்கன்னா டெமோ விதையா கொடுத்துட்றாங்க. அந்த டெமோ விதையை கொண்டு போட்டு எங்களுக்கு விவசாயிக்கு நஷ்டமாகுது இல்லை.
இல்ல அது டெமோ விதை இல்லைங்க. அது வந்து மினி கிட்டுன்னு சொல்லக்கூடிய விதைங்க. பிரபலப்படுத்துறதுக்காக மினி கிட்டு கொடுக்குற விதை, டெமோ விதை கிடையாதுங்க.
ஆ சரிங்க
இது விதையை பொறுத்தளவுல வந்து சான்றளிப்பு துறை சான்று பெற்ற பிறகுதான் விதையை கொடுக்குறோம்.
சரிங்க.
அதில் வந்து அந்த விதையை வைக்கிற இடம் அந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் மிஸ்டேக்காக இருந்திருக்கும், கொஞ்சம் ஏதாவது தரம் குறைவாக இருந்திருக்கலாம். ஆனால் குறைவுக்கு வாய்ப்பு இல்லைங்க. நீங்கள் வாங்கும்போது அட்டை இருந்து வாங்குங்க. எந்த விதையை வாங்கினாலும் அட்டையோட கேட்டீங்கன்னா அந்த
இல்லை சார், செடியெல்லாம் வந்து அது பக்கத்துல இருக்கிற அவங்க தோரை எடுத்து போட்டிருக்காங்க, அவருக்கும் அதே மாதிரி தான் இருக்கு. எங்க ஏரியா பூராமே செடி பூவே வைக்கல
பக்கத்து தோட்டத்துல இருக்கு. உங்க தோட்டத்துல இலை இருக்கா?
சார். கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் வாங்கி
சார்.
என்ன வயல்ல
என்ன இருக்கு சார், கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் இருக்கு சார்.
நான் பார்க்க சொல்லிக்கிறேங்க.
அதிகாரி வந்து பார்த்தாங்க, ரெண்டு தடவை வந்து பார்த்துட்டாங்க. அவங்களும் கேட்டா
இல்ல துவரை பொறுத்தளவுல வந்து டேட்டா சோயிங் இருக்குல்ல, விதைப்பு பருவம் வந்து கொஞ்சம் மாறிச்சுன்னா கூட பூக்க ஆரம்பிச்சிருது. அதான் காரணம். இல்லாட்டி நீங்க பூக்கிற சமயத்துல மழை வந்தாலும் அது அந்த மாதிரி பிரச்சனை வந்து பார்க்க சொல்றாங்க.
அடுத்தது
உங்க அக்ரி வர சொல்றாங்க, நான் ஏடி வர சொல்றாங்க.
அதாவது அவங்க வந்து ரெண்டு தடவை வந்தாங்க.
இல்ல அது என்ன நான் கேட்டுட்டு பார்க்க சொல்றேன்.
இல்லாட்டி அவங்க கேட்டாலும் உங்களுக்கு தெரியும். அதுக்கு கொஞ்சம் நிவாரணம் கொடுத்தா பரவாயில்ல. நான் பண்ண செலவு கூட இல்லை.
இல்ல நிவாரணத்துக்கு வழி இருந்தா பண்ணி கொடுத்தேன்.
ஆ சரி சார்.
பார்த்து
நான் அப்படியே சார் பார்க்க இந்திரா காலனியில் வந்து கழிப்பட வசதியும் பஸ் நிறுத்துறதுக்கு இடமும் கொடுத்துருந்தேன் சார். ஐயா கூட வந்தாங்க, கலெக்டரும் தாசில்தார் மேடமும் எல்லாம் வந்தாங்க. நான் அன்னைக்கே நேரடியாக அங்கே பார்த்து சொன்னேன். ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை, பொது கழிப்பிடமே இல்லை. 50 வருஷம் ஆச்சு சார் காலனி கட்டிய. இது வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு வசதி இல்லாமே இருக்கு. நிழல் கூட ஒன்று வேணும் அவங்களுக்கு, கழிப்பிடம் வேணும்.
பிடிஓ
ஒல்லூர் பேரூராட்சி,
குளித்தலையா?
குளித்தலை பேரூராட்சியா குளித்தலை
குளித்தலை பிடிஓ. இன்னொன்று வந்து ஒரு கட்டடம் கேட்கிறாரு.
கழிப்பிடம்.
கழிப்பிடம் சார், இந்திரா காலனி. அதை நோட் பண்ணிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க சார்.
ஏற்பாடு பண்ணுங்க. 2 வருஷம் ஆகுது, இன்னும் லோன் கிடைக்கவும் இல்லை, இல்லைங்க ரிஜெக்ட் பண்ணவும் இல்லை. இது சம்பந்தமான அதிகாரிகிட்ட பேசி அது கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
உதயமித்ரா சார்.
சார், அப்ளிகேஷன் லாஸ்ட் டைம் சொன்னேன்னா அவங்க நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
வேளாண் துறையில் போய் கேட்டால் நாங்கள் லோன் கொடுக்குறோம், கவர்மெண்ட் ஒப்புதல் கொடுத்தா கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க.
கவர்மெண்ட் இல்ல, அதான் ஒப்புதல் வந்ததுனால தான் உங்களுக்கு.
கர்நாடகா.
சார், அவங்க வந்து அதை அப்லோட் பண்ணணும். அந்த போர்ட்டலில் உங்கள் நம்பர்
இருங்க ஐயா, சார் எஸ்டிஎம் சார் இருக்காங்க. அது என்னன்னா அந்த சாரும் ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு.
நீங்கள் வந்து கொஞ்சம் தனியாக.
கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருடமாக வந்து குளித்தலை, தூவாமலை, கிருஷ்ணாபுரம் ஏரிகளுக்கு காவிரியிலிருந்து தண்ணீர் கொண்டு போகும் மனு கொடுத்து கொண்டு இருக்கிறோம். 2020 2021 அப்போது கரூர் மாவட்ட ஆட்சியராக இருந்த திருமதி எஸ். மலர்விழி அம்மா அவர்கள் தலைமையில் வந்து காவேரி குண்டாறு துணை திட்டம் சம்பந்தமாக ஒரு கருத்தரங்கு இந்த ஹாலிலே நடைபெற்றது. அப்போது வந்து கொடுக்கப்பட்ட வாக்குறுதி என்னென்னா, கரூர் மாவட்டத்தில் கிருஷ்ணாபுரம் குளித்தலை தாலுகாவில் உள்ள 100 ஏரிகளுக்கு தண்ணீர் நிரப்பப்படும் என்று வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் வந்து இந்த காவேரி குண்டாறு வாய்க்கால் வந்து பரப்புல இருந்து கிட்டத்தட்ட 7-8 அடி கீழே போயிட்டு இருக்கு. எதுவிட்டு ஃப்ளோவில் வந்து ஏரிகளுக்கு தண்ணீர் கொண்டு போக முடியாது. அதனால தான் வந்து பம்பிங் மூலமாக தண்ணீர் கொண்டு போக சொல்லி நாங்கள் மனு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த பணியை கொஞ்சம் மாவட்ட ஆட்சியர் சிபாரிசு செய்து அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, நம்ம அது ஏற்கனவே சிபாரிசு செய்து அனுப்பிச்சு அங்கே நம்ம மாண்புமிகு அமைச்சர் மூலமாக நீர்வள ஆதாரத்துறைக்கு போய் பார்த்துருக்காங்க. அந்த செக்ரட்டரி, அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரி இங்கே வந்தப்போ நானும் பார்த்துட்டு அந்த ப்ரொபோசல் காப்பியவே அவர்கிட்ட உள்ள கையில் கொடுத்துட்டு வந்தேன். அவங்க சீக்கிரம் ஏதாவது ஒரு முடிவு பண்ணி அறிவிப்பாங்க, பார்த்துக்கலாம்.
அடுத்தது வந்துங்க, மணப்பாறையிலிருந்து பெரம்பலூர் வந்து ஒரு 4 வழிச்சாலை அமைக்கும் திட்டம் வந்து தமிழ்நாடு சாலை துறையினுடைய திட்டம் 2வது பாதையில் இருக்கு. அதை வந்து 4 செக்ஷனாக பிரித்து Perambalur to Thuraiyur, Perambalur district, Thuraiyur to Musiri Trichy district, Musiri to Manapparai Karur மாவட்டம், இது மாதிரி பிரித்து பிரித்து வேலை செய்கிறாங்க. நம்ம முசிறி டு மணப்பாறை உள்ள சாலை வந்து கரூர் மாவட்டத்தில் கோட்ட பொறியாளர் நெடுஞ்சாலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. அந்த பணிகளை விரைவுபடுத்தணும்னு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது வந்துங்க, ஐயர்மலை ரத்தனகிரீஸ்வரர் கோயிலுடைய கிரிவல பாதைக்கு உட்பட்ட பகுதிகளை வந்து ஒரு குறிஞ்சி அறிவியல் பூங்கா அமைக்கணும்னு சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட அந்த பாதைகளில் வந்து மாமல்லபுரத்தில் இருக்கிற மாதிரி சிற்பங்கள் அமைச்சு ஒரு மாநில அளவில் தேசிய அளவில் ஒரு தரம் வாய்ந்த ஆன்மீக தலமாக மாற்றணும்னு கோரிக்கை கொடுத்துருக்கோம். அந்த பணிகளை விரைவுபடுத்தணும்னு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது நீங்கள் அறநிலை கட்டுப்பாட்டு துறையில் கீழே இருக்கிற இனுங்கூரில் எல்லையம்மன் கோயில் இருக்குது. கிட்டத்தட்ட 60 வருடங்களுக்கு அப்புறம் இப்போ வந்து கும்பாபிஷேகம் செய்கிறாங்க. இந்த ஜூலை மாதத்தை செய்ய இருக்காங்க. அந்த இனுங்கூர் கட்டளை வாய்க்கால் பாலத்திலிருந்து நச்சலூர் கட்டளை பாலத்துக்கு நடுவில் உள்ள 1 கிலோமீட்டர் சாலையை வந்து தார் சாலையை மாற்றணும்னு ஒரு கோரிக்கை. அடுத்த ஏன் ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு நன்றி.
கரூர் டு திருச்சி 4 வழிச்சாலை கேட்டிருந்தோம். அதுக்கு மாவட்ட ஆட்சியர் சிபாரிசு பண்ணி திருச்சியில் இருக்கிற தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு ஆஃபீஸ்க்கு லெட்டர் போட்டாங்க. அதுக்கு பாசிட்டிவாக பதில் கொடுத்துருக்காங்க. டிபிஆர் வந்து பணி முடிவடைந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நன்றி தெரிவித்துக்கிறோம். நன்றி.
சுடுகாட்டுக்கு மாயாணத்துக்கு போகிறதுக்கு நடந்து போகணுங்கிறதுக்கு தான் கேட்குறோம். ஒரு 500 மீட்டர் தான் வரும். அங்கிருந்து வந்தால் ஒரு 200, இங்கிருந்து போனால் 200.
இது உடனே பார்த்துட்டு அது லெட்டர் கொடுத்துருக்கீங்களா?
ஏற்கனவே பல தடவை
இன்னைக்கு கொடுங்கப்பா போயிட்டு. அவங்க யூஸ் பண்ணுறது அடைமை சான்று கொடுத்துட்டு கேளுங்க. லெட்டரை வச்சுட்டு என்கிட்ட வாங்க, நான் அவங்கள்ட்ட பேசி உங்களுக்கு.
காவேரி பூண்டாக்குள்ள வரவு கேட்டேன். நம்ம பக்கம் எவ்வளோ குளம் இருக்குதுன்னு கேட்டேன். அதுக்கு பதிலே சொல்லலை. இந்த காவேரி பூண்டாக்கு நடைபெற்று
அதான் இப்ப வீடியோ சார் கொடுத்துருவாங்க. அதை வச்சு
காவேரி இதில் எது வரையும் 112 கிலோமீட்டரில் எங்கே தண்ணி எட்டி பார்க்குது, எது வரையும் ஓடியே அது வீட்டு குளத்தை மாட்டுதா இல்லையான்னு கேட்டேன். அதுக்கு சரியான பதில் கொடுக்கல.
மனு மனு கொடுத்துருங்க.
கொடுத்துருக்கேன் சார். கொடுத்துருந்தேன் போன சரியா.
இல்லை, கொடுத்துருங்க.
அடுத்து கே சரவணன், உக்கடமங்கலம்.
புது நிர்வாக அலுவலர் பதவிக்கு வந்த உடனே 5 மணிக்கு தான் நீக்குவோன்னு சொல்லிட்டு நீக்கி விட மாட்டேங்கிறாங்க. அதனால் காய் வந்து விற்க முடியாத அளவுக்கு தள்ளப்பட்டுட்டோம். எல்லாம் வந்து டெய்லி கொண்டு வர காய்கறிகளை விற்க முடியாமல்
சரி இருங்க, சரிங்க. அக்ரி மார்க்கெட்டிங் மேடம்
அதை மாடுகளுக்கு தீனா
அவங்களும் மேடம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து நல்ல முடிவா செஞ்சு தருவாங்க உங்களுக்கு.
ஜீவோ இருக்கட்டும் சார், ஜீவோ இருக்கட்டும்.
இல்ல செஞ்சு தர சொல்றோம், டிஸ்கஸ் பண்ணி செஞ்சு தர சொல்றோம்.
சந்தைக்கு வெளியில வந்து ஏகப்பட்ட நாங்கள் யாருமே போய் காய் விற்க முடியாத அளவுக்கு தள்ளப்பட்டோம். நீங்கள் மெயின் ஒன்றுங்க. அதே மாதிரி இதை வந்து நிர்வாகம் சொல்லும்போது எங்கள் இடத்துல யாரும் பேசக்கூடாது, நீங்கள் மேலே போய் பார்த்துக்கங்க அப்படின்னு.
இல்ல சரி பண்ணிக்கலாங்க, யாரை சரி பண்ணிக்கலாம்.
நாளைக்கு சந்தை, நாளைக்கு நாங்கள் காய் கொண்டு போகணும் சார்.
Sir, new wheeler corporation commissioner வந்து சார், இப்போ நியூ எஸ்ஓபி இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி நம்ம ரெஸ்பெக்டட் ஏபிசி சாரும் கமிஷனர் சாரும் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க சார்.
daily வந்து நாங்கள் மாட்டு தான்.
ஸோ அதை ஸ்ட்ரிக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் சார். ஃபங்க்ஷன் டைம் வந்து 4 to 12 sir இப்போ நியூ எஸ்ஓபி படி. ஸோ 4 to 5க்கான டைம் வந்து ஷாப் அலாட்மெண்ட்டுங்க சார், ப்ரைஸ் ஃபிக்சேஷன் அண்ட் அந்த ஸ்கேல் டிஸ்ட்ரிபியூஷனுக்கான டைம் சார். 5லேருந்து தான் சேல்ஸ் ஆரம்பிக்கும் சார். ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொன்னதுனால நாங்கள் எஸ்ஓபி ஃபாலோ பண்ணுறோம் சார்.
4 மணிக்கு முன்னாடி கிளம்பலாம்னு சொல்லியிருந்தாங்கன்னா பஸ்ஸுக்கு இங்கே அவங்க
நியூ எஸ்ஓபி வந்து திருந்திய வழிகாட்டு நெறிமுறைகள்
மைக்ல பேசுங்க.
வந்து 20/12.
எஸ்ஓபி எல்லாம் இருக்கட்டும். நீங்க அந்த இடத்துக்கு போயிட்டு உங்க ஆபீசர்ஸோட பேசி ஒரு சொல்யூஷனுக்கு வாங்க.
சார், திருப்பூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 3:30 மணிக்கே சந்தை நீக்கிடுறாங்க சார்.
இல்ல இல்ல,
ஐயா சார் சொல்லிட்டாங்க.
நான் சொல்லிட்டேன்.
ராஜா சார் உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க.
சார், நாங்களும் காய் கொண்டு போயிட்டு தான் சார் இருக்கேன்.
பிராக்டிகலா
செஞ்சு தருவாங்க, நடவடிக்கை எடுக்கிறேன்னு இருக்காங்க.
நான் சொல்றேங்க, எந்த விதிமீறல் இல்லாம அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறத கிளியர் பண்ணி
அதே மாதிரி சார், ரேட்டு விலை நிர்ணயம் கேட்க போனோம்னா ஏவோட்ட சாமி கேட்கக்கூடாது, குழு அமைச்சு தான் ரேட்டு கேட்கணும் அப்படிங்கிறாங்க. நாங்கள் என்னைக்கு குழு அமைச்சு டெய்லி போய் ரேட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு கிலோவுக்கு வந்து இன்னைக்கு 20 ரூபா போட்டிருப்பாங்க. நான் வெளியில் வந்து பூண்டு கணக்கில் வந்து ஒரு 5 ரூபா சேர்த்து விற்றுருக்கோம். நாங்கள் 5 ரூபா 10 ரூபா கேட்க போகிறோம். அதுக்கு நீ குழு அமைச்சு தான் வரணும் அப்படிங்கிறாங்க. நான் யார்கிட்ட போய் குழு அமைக்கிறது ரேட்டு கேட்கறதுக்கு?
சார், ப்ரைஸ் ஃபிக்சேஷனே நம்ம ஹோல்சேல் 20% அதிகமாகவும் ரீட்டைல் விட 15% குறைவாக தான் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நமக்கு இருக்குங்க சார்.
இது வந்து ஏவோ சொல்கிற பதிலுங்க.
அதுபடி தான் பண்ண
ரேட்டு கட்டுப்படி ஆகலைங்கிறீங்களா உங்களுக்கு?
சார், அது இல்லைங்க சார். அதுக்கு வந்து என்ன சொல்றாங்க ஏவோ, நாங்கள் எங்க நீங்க கேட்கக்கூடாது, குழு அமைச்சு தான் கேட்கணும், தனிப்பட்ட முறையில் கேட்கக்கூடாது அப்படிங்கிறாங்க.
சார், இந்த ரேட்டு பிரச்சனை வந்து நீங்க டிடி கூட உட்காந்து பேசி
சார், அதான் டிடி மேடத்துக்கே நாங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் சார் மாவட்ட கவர்மெண்ட் கூட ஒரு டைம் பேசணும் சார். பேசுனதுக்கு அப்புறம் அதுக்கான தீர்வு கிடைக்கலங்கிறத மாவட்ட ஆட்சியர் ஒவ்வொரு அதிகாரி ஒரு பண்ணாட்டுங்க.
நாளைக்கு
நீ வந்து 4 மணிக்கு நீ வேணா கோர்ட்டுக்கு போய்க்க, நீ அங்க போய்க்க, இந்த ஜியோ இருக்குது சார். ஜியோவை நான் கேட்கலீங்க சார். அங்க அப்படி நாங்களும் கேட்கறேன் சார். ஜியோ பிரகாரம் நான் அதையும் கேட்டோங்க. ஏங்க நீங்க ஜியோ பிரகாரம் சொல்றீங்க, ஜியோவில் 2 மணிக்கு வெளியே கடை போட்டு இருக்காங்க. நீங்க 100 பேருக்கு அந்த பக்கம் இருக்கிறத நீங்க அப்புறப்படுத்தி கொடுக்கணும் இல்லைங்க அப்படின்னு கூட கேட்டோங்க. இது அதுக்கு மேல பேசணும்னா கடுமையா வாக்குவாதம் வருது. அதுக்கு மேல கேட்டா நீ பேசுறது சரியில்லை, இவன் சரியில்லை, நீ வந்து நீ வீட்டுக்கு
நல்லதுங்க, சண்டை போடாம இருந்தது நல்லது. நாளைக்கே வருவாங்க, உங்க கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு பேசிட்டு எது சாத்தியமானதோ அதை செஞ்சு கொடுக்க சொல்லுங்க. அவங்க குளிச்சுக்கிட்டு உங்ககிட்ட பேசிட்டு உங்க கோரிக்கைகள் என்ன, அரசு விதிகள் என்னன்னு வந்து சொல்லுவாங்க. பார்த்துட்டு நல்லா
அரசு விதியில 5 மணிக்கு இருக்கு சார். நாங்க என்ன கோரிக்கை
இல்ல, இல்ல, இல்ல. அவங்க சொல்லிட்டாங்க அரசு விதிகளை நீங்க திருப்பி சொல்ல வேண்டாம். ரெண்டையும் பார்த்துட்டு உங்களுக்கு சாதகம்
காய் கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. நானும் சந்தைக்கு காய் கொண்டு போயிட்டு தான் இருக்கேன். மற்ற விஷயத்துல இந்த 3 மாசத்துல நடந்த குழப்பத்துல தான் தேவையில்லாத ஒரு வித்தியாசமான மனக்கருத்தோட இருந்துட்டு இருக்கு. இது டிடி மேடத்தோட விவசாயிகளோட ஒருங்கிணைச்சு ஒரு மீட்டிங் போட்டு முடிவு பண்ணா பிரச்சனை சால்வ் ஆயிரியா?
நாளைக்கே
சரி, நன்றி, வணக்கம்.
நாளைக்கு போயிட்டு டிஸ்கஷன் பண்ணிட்டு நீங்க என்கிட்ட வந்து ரிப்போர்ட் கொடுங்க.
ஒரு சர்வே நம்பர் மட்டும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க சார். மீதி
பாருங்க சார், நீங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டு என்க்ரோச் பண்றதை நோட்டீஸ் கொடுத்து எடுக்க சொல்லுங்க.
ஸ்டோன் கண்டுபிடிக்க முடியுங்க சார். ரெண்டு சைடு மண்ணா இருக்குதுங்க சார்.
அப்புறப்படுத்த சொல்லுங்க சார்.
ரோட்ல வந்து மண்ணை கொட்டி வச்சாங்க ரெண்டு பேருமே.
இல்லைன்னா இல்லைங்க ஐயா, ஸ்டோன் கண்டுபிடிச்சு டிஜிபிஎஸ் மூலம் நடவடிக்கை எடுத்துட்டு சொல்ல சொல்றோம் உங்களுக்கு.
ரோடு எப்படி சார் போறது?
ஏடி மேடம் மூலியமா ஹெல்ப் யூஸ் பண்ணி
ஏடி சர்வே நீங்க அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கம்மா. கல்லை கண்டுபிடிக்க முடியலங்கிறாரு, என்ன மெத்தட்ல கண்டுபிடிக்க முடியும்னு பார்த்து அது சீக்கிரம் முடிங்கப்பா.
முதல் ஆணையிலிருந்து 27/2/25 நடந்ததுங்க. அன்னைக்கு அந்த கான்கிரீட் பண்ண பாலசுப்ரமணியன் வந்து லாரி விட்டு ஏற்ற போறேன்னு சொல்லி அங்கே அவங்க எல்லாம் வெளியே எல்லாம் இருக்காங்க. சர்வேயரு எல்லாம் இருக்கும்பொழுது அவன் லாரி விட்டு ஏற்றன்னு சொல்லி மிரட்டிட்டு வந்தானுங்க. அது சம்பந்தமா நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன். கலெக்டர் வந்து போலீஸ்க்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்கீங்க. இது வரைக்கும் போலீஸ் வந்து எந்த நடவடிக்கை எடுக்கணும், என்கொயரி பண்ண கிடையாது. திரும்பி வந்து 20/4 வந்து நான் ஆடு ஓட்டிட்டு போகிறேன், என் வீட்டுக்கார சொல்லி குறுக்காட்டிட்டு கண்டபடி பேசி தகராறு பண்ணானுங்க. இது சம்பந்தமா 100க்கு நான் ஃபோன் பண்ணேன். போலீஸார் வந்து கேட்டார், விசாரிச்சாரு. பாக்கி யாருன்னு கேட்டாரு. அனுப்பினா போய் பார்த்துட்டு வந்துட்டாரு. எங்க இது வரைக்கும் தெரியலைங்க. நாளைக்கு லாரி விட்டு ஏற்ற மிரட்டா ஏன் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அந்த ட்ரெஷர்காரங்க மேல எந்த நடவடிக்கை எடுக்காம தான் காரணங்க. என் மேல லாரி விட்டு நான் கொலை பண்ணணும்னு நினைக்கிறாங்களா அவங்க?
சரி, நீங்கள் லோக்கல் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
சார் ஆன்லைன்ல எல்லா சிஎம் வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க.
ஏங்க நான் சொல்றது ஆன்லைன்ல
கம்ப்ளைண்ட் காப்பி இருக்கு
சரிங்க ஐயா.
சிஎம்
சார். அவங்களே கொடுத்துருக்கு சார். ஆன்லைன்ல எல்லாருக்கும் கொடுத்தாச்சுங்க,
சரிங்க சார், நீங்க சொல்லுங்க. எஸ்பி சார் மூலமா நடவடிக்கை எடுக்கிறேன்.
எல்லாருக்கும் கொடுத்தாச்சுங்க. நீங்களும் தபால் அனுப்பிச்சிருக்கீங்க, நடவடிக்கை எடுக்கணும்னு.
அதாங்க அந்த நம்பரை கொடுங்க.
யாரும்
திருப்பி இல்லைங்க ஐயா, தொடர் நடவடிக்கை எடுத்தாங்க.
எஸ்பிட்ட நடவடிக்கை எடுக்க அந்த நம்பர்
நான் போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் காசு கட்டணுங்களா? படிக்கிறேங்க.
என்னங்க
ஆடு மாடு மேய்க்கிறதா அவங்க போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க.
மேடம் அடுத்து யார் மேடம்?
அடுத்த மனு கொடுங்க.
அடுத்து ராஜா தென்னிலை.
ஐயா நமக்கு மனு கொடுத்துருந்தோங்க ஐயா. அதுக்கு நம்ம பதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நாங்க போய் டாடா நிறுவனத்தை அணுகிங்க அப்படின்னு தான் பதில் வந்திருக்குங்க சார். நான் கொடுக்கறத ஒரு தீர்வு கண்டு கொடுங்க அப்படின்னு தான் நாங்க கொடுக்குறோம். நாங்க போய் அணுகிறதுக்கு எதுக்கு சார்? இங்க மாவட்ட நிர்வாகத்துக்கு அணுகணும், மாவட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் எதுக்குங்க? எதுக்குமே இல்லாம எப்படி சார்?
யார் பதில் கொடுத்துருக்க அப்படி?
சார் மேற்பார்வை பொறியாளர் மின் வாரியம், மேற்பார்வை பொறியாளர் அது மின் வாரியம் தான் சார்.
இப்போ என்ன?
அந்த டாடா நிறுவனத்துக்கு ஜேஎஸ்டபிள்யூக்கெலாம் அப்ரூவல் கொடுக்கறது வந்து க்ரீன் எனர்ஜி லிமிடெட்லேருந்து கொடுக்குறாங்க சார். அவங்க வந்து அவங்கக்கிட்ட அப்ரூவல் வாங்கி பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து நாங்கள் இதில் என்ன இது பண்ணுறதுன்னு எங்களுக்கும் புரியலைங்க சார். நாங்களும் இண்டிவிஜுவலாக அங்கே மேலேருந்தே அப்ரூவல் வாங்கிட்டு வந்து அவங்க எரெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் நாங்கள் அதில் அவங்க செய்கிற ஒர்க்கு.
இல்லை இல்லை, அது இல்லை. மின்சாரம் வந்துட்டால் மின்சாரத்துறை தான் பார்க்கணும். அதில் பிரைவேட் கம்பெனி உள்ளே வந்தாலும் சரி, அரசு வேறு துறை சம்மந்தப்பட்டாலும் நீங்கள் தான் பார்க்கணும். தெரிஞ்சிருக்கோ தானே கொடுக்குறாங்க.
ஆமாங்க சார்.
அப்போ உங்கள் பொறுப்பு இல்லைன்னா போய் நீங்கள் போய் அங்கே போய் பேசிட்டு சட்டப்படி எது சரியாக அதை செய்யுங்க.
அங்க கேளுங்க மேடம்.
பொறுப்பு இல்லாமல் இப்படி பதில் சொல்லக்கூடாது. அவங்கள போய் பாருங்க, இவங்கள பாருங்க.
சென்னையிலையும் கேட்டுட்டு மேடம், இவ்வளவு கோரிக்கை இது மாதிரி கொடுத்துருக்குறாங்க, இது மாதிரி விவசாயிகள் கோரிக்கை கூட்டத்தில் சொல்றாங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டுட்டு என்னன்னு சொல்லுங்க மேடம்.
சார் இப்போ ஆழ்துளை கிணத்துல கிணறு இருக்குது, ஆப்போசிட் பகுதியில் போடுறாங்க. ஆப்போசிட் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு எல்டி லைன் ஹெச்டி லைன் ரெண்டுமே போகுதுங்க. அதை ஒட்டியே போடுறாங்க. இப்போ தார் சாலையிலேருந்து ஒரு 2 அடி தூரம், ஒரு 2.5 அடி தூரத்துலேயே போடுறாங்க. இப்போ 2 அடி தூரத்துக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த நாளைக்கு சாலையை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்குது சார். அதை கேட்டால் காவல்துறை நினைச்சு மிரட்டி அப்படித்தான் நடுவ, நீ வந்து வரலன்னா உன்னை தூக்கி கொண்டு அரெஸ்ட் பண்ணுறேன். இன்ஸ்பெக்டர் வந்து அதான் மிரட்டுறாரு, உன்னை தூக்கி போய் அரெஸ்ட் பண்ண சார், நான் அரெஸ்ட் பண்ண சொல்லிங்க, நீ வந்து என்னோட உரிமைக்கான போராட்டம் தான் சார், வேற ஒன்றும் நான் இதுல தடுக்கவும் இல்லை. அதுல பாதை அமைச்சு இத்தனை பக்கம் பாதை அமைச்சிருக்காங்க, நாங்க எதுவும் கேட்க வரல. இது வந்து ஆழ்துளாய் கிணத்து மேல பாதை அமைச்சதுனாலதான் எங்களுக்கு வந்து மின்சார ஆழ்துளாய் கிணறு நாளைக்கு தூர முடியாதுங்க. ஆப்போசிட்ல அமைச்சிருக்காங்க. ஆப்போசிட்ல அமைச்சிங்கன்னா முதல்ல எல்டி லைன் போகுது, ஹெச்டி லைன் போகுது சார். அதை ஒட்டி அமைச்சிட்டா நாளைக்கு இது பழுதானாலும் அதை பழுது பார்க்க முடியாதுங்க சார். இப்ப மறுபடியும் கேட்டு இப்ப கம்பை தோண்டிட்டாங்க. கம்பை தோண்டிட்டு நான் ஜெயிச்சுட்டேன் அப்படின்னாங்க. நாங்க ஒன்றும் ஓட்டப்பந்தயத்துக்கு வரலைங்க, கோரிக்கையா தான் நாங்க கேட்க வரோம். நீங்க ஒன்றும் ஜெயிக்கிறது தோக்கிறதுல நாங்க இது விளையாட்டுக்கு வரலைங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அப்படித்தான் விடுவேன், நீ பண்றது பண்ணிக்க, நான் கோடிக்கணக்கில் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறேன் அப்படின்னாங்க சார். அந்த இது சாலையோரமா பாத்தீங்கன்னா ஒரு இந்த கம்பத்துக்கு அந்த கம்பத்துக்கு ஒரு கேபிள் போட்டு கொண்டு போயிட்டா கூட வேலை முடிஞ்சிருங்க சார்.
சரி, அந்த மேடம் சார் சொல்லியிருக்காங்க
அவங்க பெரிய அராஜகம்ங்க. எல்லா பகுதியிலையும் வந்து காவல்துறை டிஎஸ்பி வச்சு பெரிய அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு மேல கேட்டா நான் வழக்கு போட்டுருவேன், வழக்கு போட்டுருவேன் நீ அப்படின்னு தான் மிரட்டுறாங்க
சார். புகழூர் வட்டாட்சியர் புகழூரும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க சார்.
நீங்க தாசில்தாரும் கேட்டுக்கோ, சரி
அங்கே
சார்.
பண்ணி
ஒரு சைடே போயிட்டு இருக்குது, அதை ஒட்டியே மறுபடியும் நட்டுட்டா நாளைக்கு கல்ட்டி லைன்
அவங்க வருவாங்க, வந்து
செஞ்சு தருவாங்க சார்.
கண்டிப்பா சார். சார் அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா சார், அந்த தார் சாலைக்கு மார்ச்ல வந்து நிதி ஒதுக்கி தரேன்னு சொன்னீங்க, மார்ச் வந்துருச்சு, ஏப்ரல் சார்.
ஏங்க மார்ச் 31 முடிஞ்சு
ராஜா சார் இருங்க ஒரு நிமிஷம்.
பேசுனதவே பேசாதீங்க, நான் சொல்றதை கேளுங்க. முதல்ல ஏப்ரல் பிறந்து இப்பதான் சட்டசபை நடந்துகிட்டு இருக்கு.
சொல்லுங்க சார்.
ஒவ்வொரு துறையா அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி
உங்க துறைக்கும் நீங்க கேட்கிற கோரிக்கைக்கும் வரும்.
சரிங்க
வந்துச்சுன்னா செஞ்சு கொடுப்பாங்க. ஆல்ரெடி எஸ்டிமேட் போட்டு அனுப்பிச்சிருக்காங்க.
சார்.
நீங்க மார்ச் முடிஞ்சுன்னா 10 நாள்லயே எங்களுக்கு வந்துடும், உடனே செஞ்சு கொடுத்தாங்க நிர்வாகம் இருக்கு.
சார் அந்த கோரிக்கை தான் கேட்கறேங்க சார்.
அப்புறம் நான் அதான் சொல்றேன், அவசரப்படாதீங்க எதையும்.
இல்லைங்க
சார் அவசரம், நாங்களும் 10 வருஷமா வந்திருக்கோங்க சார்.
சீக்கிரம் கிடைக்கும்
அவசரம் சார், அவசரப்படாம இல்லை, நான் 10 வருஷமா அந்த ரோடு சாலை பயன்படுத்த முடியாம இருக்கிறோம்
ஆமாங்க,
சார். இந்த வருஷம்
சார். 4 வருஷமா அந்த கோரிக்கை கேட்டுட்டு இருக்கிறேன் சார். இன்னைக்கு ஒரு நாள் கேட்கல, 2 நாள் கேட்கல, 4 ஆண்டு காலமா அதை தொடர்ந்து அந்த கோரிக்கை
இல்ல,
அதை
கேட்டுட்டு இருக்கேன்.
இந்த வருஷம் வந்து நம்பிக்கை இருக்கு வாங்க.
சொல்லலைங்க. இப்ப மார்ச்னு சொன்ன டெட்லைனுக்கு நீங்க அவசரப்படுறீங்க, அதுதான் நான் சொல்றேன்.
அதை கண்டிப்பா சார், அதை வேணா நான் மாத்திக்கிறேன் சார்.
அப்புறம் அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
அடுத்த மாசம் வரைக்கும் வெயிட் பண்றேங்க.
நீண்ட கால கோரிக்கையா இருக்கலாம், ஆனா மார்ச் 31 சொன்ன பதிலுக்கு உடனே இப்ப நாளைக்கே வேணும்னா எப்படி பண்ண முடியும்?
சரி சார். சார் நீங்க 2 மாசம்
சரி, அடுத்த கோரிக்கை வாங்கப்பா.
சார் தார் சாலை போடாமையே அதே ரெண்டா பிரிச்சு போட்டுட்டு இருக்காங்க
ஹைவேஸ் சார் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க சார். கரூர் டு கோயம்புத்தூர் ஒரு NH வர்ற மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க.
சார். ரோட்டை பழைய சாலையை அந்த கருப்பு லைட் போட்டு அடிச்சிருக்காங்க சார். அடிச்சுட்டு அதே ரெண்டா பிரிச்சு.
என் பேர் வந்து ராஜா. மருதூர் பேரூராட்சி பணிக்கம்பட்டி. மருதூர் பேரூராட்சியில் பணிக்கம்பட்டி. மருதூர் தெற்கு 1ல் வந்து நான் துவரை போட்டு வைக்கிறேன். துவரை வந்து ஆள் மட்டத்துக்கு மேலே இருக்குது. இது வரைக்கும் பூவும் வைக்கல, காயும் வைக்கல. அது வந்து இப்போ விவசாய குறைதீர்ப்பு கூட்டத்தில் பேச சொல்லியிருக்கிறேன். அவங்க நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. விவரம் கேட்டதுக்கு வந்து பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.